Nandhakumara Navanitha Chora Radha Hridaya Vigara.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிடம் ஒரு ஆன்மீக அமுதம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கிருஷ்ண ஜெயந்தி. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நாள் வாழ்த்துக்கள். கிருஷ்ணர் ஏன் வெண்ணெய் திருடினார் என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது, கோகுலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு கால்நடைகள் செல்வம். அவர்கள் பசு, ஆடு போன்றவற்றை வளர்த்தார்கள். அதிலிருந்து வரக்கூடிய கிடைக்கக்கூடிய பால், தயிர், மோர், நெய் போன்றவற்றை விற்பனை செய்து வாழ்க்கை நடத்தினார்கள். கம்சன் என்ன செய்தான் என்றால், மக்களுக்கு புதிதாக வரி விதித்தான். அந்த வரியை வெண்ணெயாகவோ தயிராகவோ நெய்யாகவோ கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினான். எனவே மக்கள் தங்களிடம் உள்ள தயிர், வெண்ணெய் போன்றவற்றை அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதை தடுப்பதற்காகவே பகவான் கிருஷ்ணர் சில வேடிக்கைகள் செய்தார். தானும் வெண்ணெயை திருடி உண்டு தன்னுடைய நண்பர்களுக்கும் வெண்ணெயை கொடுத்தார். இதுவே கிருஷ்ணர் வெண்ணெய் திருடுவதற்கான காரணம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.